வீட்டில் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடும் முறை. திருச்செந்தூர் முருகப்பெருமானின் படம் வீட்டில் இருந்தால் அந்த படத்தை துடைத்து சந்தனம் குங்குமம் வைத்து 6 வெள்ளை தாமரை பூக்களை எடுத்து ஊசி நூலால் மாலை போல் கோர்த்து இதை செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானின் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து தாமரை மாலையை போட்டுவிட்டு, முருகா, என்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி எனக்கு அருள் செய்ய வேண்டும் என மனதார வேண்டிக் கொள்ளுங்கள்.
முருகா, நீ ஒருவன் மட்டுமே எனக்கு துணை. உன்னை தவிர என்னை இந்த பிரச்சனைகளிலிருந்து துன்பங்களிலிருந்து காப்பாற்ற வேறு யாரும் இல்லை. என்னுடைய துன்பங்கள் தீர வேண்டும் என திருச்செந்தூர் முருகப்பெருமானின் திருவடிகளை முழுவதுமாக சரணாகதி அடைந்து அவருடைய பாதங்களை இறுக பற்றி கொண்டு முருகன் காப்பாற்றுவார், கவலைகளை தீர்ப்பான் என முழுவதுமாக நம்பி இந்த பிரார்த்தனையை செய்ய வேண்டும். இதுபோல் 9 செவ்வாய்க்கிழமைகள் முருகனுக்கு வெள்ளை தாமரை மாலை கட்டி போடுங்கள். 9 வாரங்கள் இந்த பரிகாரம் நிறைவடைவதற்குள் வாழ்வில் நல்ல மாற்றம் நிகழ்வதை கண்ணார காண முடியும். செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற நாட்களிலும் ஓம் சரவண பவ என்று 6 எழுத்து மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வந்தாலே முருகன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்து வந்தால் அனைத்து விதமான நன்மைகளும் முருகப்பெருமான் அருள்வார்.